அஸ்வினி, மகிழ்ச்சியான நாள். திட்டமிட்ட வேலைகளை இன்று நடத்தி முடிப்பீர்கள். பரணி, உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். கார்த்திகை 1ஆம் பாதம். கூட்டுத் தொழிலில் பங்குதாரரின் ஒத்துழைப்பு கூடும். நன்மை உண்டாகும். கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள். நினைத்ததை சாதிக்கும் நாள். வியாபார போட்டியாளர்கள் பலமிழப்பார்கள். ரோகிணி, சுறுசுறுப்பாக செயல்பட்டு லாபம் அடைவீர்கள். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்கள். உங்கள் செல்வாக்கு உயரும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். மிருகசீரிடம் 3, 4 பாதங்கள். பாக்கிய சனி உங்கள் கனவை நனவாக்குவார். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் விலகும். திருவாதிரை, வியாபார நெருக்கடி நீங்கும். உறவினர்கள் நற்செய்தியுடன் வருவார்கள். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். முயற்சிகள் வெற்றியாகும். நீண்ட நாள் பிரச்சனைகள் இன்று முடிவிற்கு வரும். புனர்பூசம் 4ஆம் பாதம். அலைச்சலும் உழைப்பும் அதிகரிக்கும் நாள். மனம் சோர்வடையும். பூசம், நண்பர்களின் உதவி இன்று நன்மை தரும். உடலில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். ஆயில்யம், மனதில் ஏற்பட்ட குழப்பம் தீரும். செலவிற்கேற்ற பணம் வரும். மகம், வியாபாரத்தில் கவனம் செலுத்துவீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்குகள் உயரும். பூரம், குடும்பத்தினர் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். புதிய பொருட்களை வாங்குவீர்கள். உத்தரம் 1ஆம் பாதம். சகோதரர்களின் உதவி கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும். உத்தரம் 2, 3, 4 பாதங்கள். வரவால் வளம் காணும் நாள். சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர்கள். அஸ்தம், வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். சித்திரை 1, 2 பாதங்கள். எதிர்பார்த்த பணம் வரும். பணியிடத்தில் பிறரை அனுசரித்து செல்லுங்கள்.